திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே பெரும்பாலான மக்கள் அதிநவீன சாதனங்கள் உட்பட அடுக்குமாடி கட்டிடம் வரை அனுபவிக்கிற மக்களாக அநேகர் இருக்கிற சூழ்நிலையில் மட்டுமல்ல, தொழில்நுட்பம், அறிவியல் முன்னேற்றம் இவைகளை கண்டு கொண்டிருக்கிற உலக தேசங்களை நாம் பார்த்து வருகிற சூழ்நிலையில் மக்களும் கூட அந்த இடத்திற்கு அதிக அளவிலே தள்ளப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் இதுவரையிலும் அப்படிப்பட்ட நவீன சாதனங்களை பயன்படுத்தியோ அல்லது இந்த விதமான எந்த ஒரு வசதியான வாழ்க்கையையோ அனுபவித்திராத பழங்குடி மக்கள், அதுவும் மிக மிக பழங்குடி மக்கள் உலக அளவிலே ஆங்காங்கே இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதிலும் இப்படிப்பட்ட பழங்குடியினர் எந்தவித நவீன முன்னேற்றங்களையும் பின்பற்றாமல் அறிந்து கொள்ளாமல் தற்போது வரையிலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தங்களுடைய பாரம்பரியத்தையே பின்பற்றி வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் இப்படிப்பட்ட பழங்குடி மக்கள் மக்களை கொலை செய்வதை அதிக ஒரு முக்கிய பணியாக வைத்திருக்கிறார்கள் என்றும், வேறொரு நபரை கொல்லாமல் வைத்திருப்பது எப்படி என்கிற ஒரு கேள்வியோடு கூட அவருடைய வாழ்க்கை இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் தங்களுடைய மரபுக்காக, அவருடைய வாழ்க்கை முறைக்காக, உணவு பழக்கங்களுக்காக இப்படிப்பட்டவர்கள் உலக அளவிலே அறியப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக மிக நிதர்சனமான உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அதிக ஒரு பழமையான மரபுக்குட்பட்ட மனிதர்களை நொடி பொழுதிலே கொல்லக்கூடிய மக்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று பார்ப்போமே ஆனால், தெற்கு எத்தியோப்பியா மற்றும் சூடானுக்கு அருகில் உள்ள ஓமோ பள்ளத்தாக்கிலே முர்சி பழங்குடியினர் என்று சொல்லப்படுகிற பழங்குடியினர் வாழ்கிறார்கள் என்றும், அவர்கள் ஒரு நொடியிலே மனிதர்களை அப்படியே கொன்று விடுவார்கள் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று சொல்லி அங்கிருந்து ஆதாரபூர்வமான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்த படங்களையும் கூட வெளியிட்டிருக்கிறார்கள். யாரேனும் அரசாங்க உதவியோடு கூட இப்படிப்பட்ட பழங்குடியினரை பார்வையிட வேண்டும் என்று சென்றால் அவர்கள் அரசாங்கத்தின் காவல்துறை உதவியோடு கூட மாத்திரமே பலத்த ஆயுதங்களுடன் அங்கே செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முர்சி பழங்குடியினர் கடுமையான ஆயுதங்களை தங்களுடைய கரங்களிலே வைத்திருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக அளவிலே இப்படிப்பட்ட இயேசுவை அறியாத மனிதர்களை ஒரே நொடியிலே கொன்று குவிக்கக்கூடிய மனிதர்கள் உலக அளவிலே இன்றும் பரவி இருக்கிறது. எவ்வளோ ஒரு வேதனையான காரியம். இயேசுவை அறியாத, இயேசுவின் பெயரை கேள்விப்படாத இப்படிப்பட்ட ஜனங்கள் கோடிக்கணக்காக இந்தியாவிலே இருக்கிறார்கள், நம்முடைய உலக தேசங்களில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டு உண்மையான மெய்யான இயேசுவின் சமாதானத்தை பெற்றுக்கொண்டு அவர்களும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியாக வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இங்கிலாந்து மற்றும் வெளி தேசங்களிலிருந்து நம்முடைய தேசத்திற்கு வந்த மிஷினரிகள் நிமித்தமாக தான் நம்முடைய தேசத்திலே இன்றைக்கு கல்வி ஸ்தாபனங்களும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் குடிமகளும் கூட தங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்வதற்கு, நன்றாக ஒரு ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் பலவிதங்களிலே கற்றுக் கொடுக்கப்பட்டு அவர்களுடைய தியாகத்தினாலே இன்றைக்கு இயேசுவின் அன்பு இந்தியா முழுவதிலும் பரப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சீஷன் தோமாவும் கூட இந்தியாவுக்கு கோதுமை மணியாக விதைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்திய தேசத்திலே உள்ள இப்படிப்பட்ட பழங்குடியினர், அதுவும் இன்றைக்கும் கூட மனிதர்களை மனிதர்களாக நினைக்காமல் ஒரு நொடியிலே கொன்று குவிக்கும் அல்லது கொன்று தின்னும் அளவுக்கு அப்படிப்பட்ட பழங்குடி மக்கள் இந்தியாவிலும் வாழ்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொருவரும் தேவ அன்பை அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எத்தியோப்பியாவில் வாழக்கூடிய இந்த முர்சி பழங்குடியினர் ரட்சிக்கப்பட தேவ அன்பை அறிந்து கொண்டு அவர்களுக்குள்ளும் அவர்களுக்காகவும் இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இருக்கிறபடியினாலே அவர்கள் கர்த்தரின் அன்பை அறிந்து கொள்ள தேவ அன்பு வெளிப்பட அரசாங்கமும் இவர்கள் மீது அன்பு அக்கறை கொண்டு இவர்களை திருத்த தேவன் சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில், உலக தேசங்களில் ஆண்டவரே தகப்பனே, உலகம் முழுவதிலும் பரவி இருக்கிற பழங்குடி மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தங்களுடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாக பின்பற்றி வந்த பாரம்பரியத்தை விடாமல், அதுவும் கொடூரமான காரியங்களிலே கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபடுகிற ஆண்டவரே தகப்பனே, இப்படிப்பட்ட மனித இனம் ஆண்டவரே தகப்பனே எப்படியாவது உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு உம்முடைய பிள்ளைகளாக மாற்றப்பட வேண்டும். இவர்களுக்காக நீங்க சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை நினைத்தருளுங்க. இப்படிப்பட்ட பழங்குடி மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே தகப்பனே, ஒரு நாட்களிலே எங்களுடைய இந்திய தேசத்துக்கு பல நாடுகளிலிருந்து வந்த மிஷினரிகள், பரிசுத்தவான்கள், தேவ மனிதர்கள் இவர்களுடைய தியாகத்தினாலே உம்முடைய அன்பு இந்தியா முழுவதும் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கும் திருச்சபைகள் எழும்பியிருக்கிறது ஆண்டவரே. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான திருச்சபைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இப்பொழுதும் எத்தியோப்பியா ஆண்டவரே தேசத்திலே உள்ள, அதுவும் இந்த தெற்கு எத்தியோப்பியா பகுதியிலே உள்ள அந்த ஓமோ பள்ளத்தாக்கில் உள்ள முர்சி பழங்குடியினர் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம். முரட்டாட்டமான இந்த ஜனங்களுக்குள்ளே கிரியை செய்கிற முரட்டாட்டத்தின் ஆவிகள் கட்டப்பட, சுவிசேஷம் அறிவிக்கப்பட, தேவ அன்பு இவரிடத்தில் வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.